ஹாய், நம்ம இன்னைக்கு ஒரு கோவக்காய் சாதம் ஒன்று பண்ண போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம இந்த கோவக்காவை ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த கோவக்காய் ஃப்ரை ஆகிறதுக்குள்ளே நம்ம இதுக்கான மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சியில் ஒரு வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் காஞ்ச மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனியா பவுடர், அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு 1/4 கப் அளவுக்கு புளி தண்ணீரை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த கோவக்காய் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அதே பேனில் நம்ம இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, இது கூட ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணது அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போது அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலா பேஸ்ட்டை நம்ம இந்த ஆனியனில் சேர்த்துடலாம். நம்ம இந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த ஆனியன், கார்லிக் அதோட ரா ஸ்மெல் எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்காக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற இந்த கோவக்காயை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து அந்த கோவக்காயும் அந்த மசாலாவும் நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி நல்லா குக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு 1 மினிட் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு க்ளோஸ் பண்ணி மைல்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த மசாலா எல்லாம் கோவக்காயில் அப்சர்வ் ஆகிற வரைக்கும். இப்போ இதை நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம உதிரியாக வடித்து வச்சுருக்கிற இந்த சாதத்தை சேர்த்துக்கலாம். இதில் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டோம்னா நல்லா டேஸ்டியாக ஒரு கோவக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.